முன்னோடிகள், ஜாம்பவான்கள், பெரும் கலைஞர்கள் அனைவரையும் ஜே சினிமாஸ் மற்றும் இந்த படத்தை வெளியிடும் பாப்பின் ஸ்டுடியோ சார்பில் வருக வருக என வரவேற்கிறேன். மேடையில் இருக்கும் கலைஞர்கள் நிறைய பேர் எனக்கு அறிமுகமானவர்கள், எனக்கு முன்னோடிகள், நான் பார்த்து வியந்தவர்கள். அவர்களை வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி. அதுபோல அரங்கமெங்கும் நிறைந்திருக்கக்கூடிய என்னுடைய சக ஊடக மீடியா நண்பர்கள் அனைவரையும் வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். அதுபோலவே ரசிகர்கள் மற்றும் உறவினர்களாக இங்கே வந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். முக்கியமாக இந்த mathimaran படத்தினுடைய பட இயக்குனர் மந்த்ரா வீரபாண்டியன் அவர்கள், கதை நாயகன் சத்யன் செங்குட்டுவன் மற்றும் கதை நாயகிகள் இவானா மற்றும் ஆரா எல்லாரையும் வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி. படத்தினுடைய தொழில்நுட்ப கலைஞர்கள் அனைவரையும் வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி. நான் வரவேற்புரை நிகழ்த்த வந்திருப்பதோடு கூடவே ஒரு சில நிமிடங்கள் ஒரு அறிமுக உரை நிகழ்த்துவதற்காக எடுத்துக்கொள்கிறேன். cinema எப்போதுமே ஒரு பெரும் கொண்டாட்டம். தமிழகத்தின் எங்கேயோ கடைக்கோடி திருநெல்வேலியிலிருந்து, திண்டுக்கல்லிலிருந்து, ராமேஸ்வரத்திலிருந்து, எங்கிருந்தோ கடைக்கோடி கிராமங்களிலிருந்து புறப்பட்டு வருபவர்கள் தான் cinema மீது தீராத தாகத்தோடும் காதலோடும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். நான் திருநெல்வேலியிலிருந்து புறப்பட்டு பாடலாசிரியராக இயக்குநராக வர வேண்டும் என்று வந்து இன்று இந்த மேடையில் பாடலாசிரியராக அல்லது வசனகர்த்தாவாக நிற்பதை விட இந்த ஜிஎஸ் cinema குடும்பத்தில் ஒருவனாக நிற்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஜிஎஸ் சினிமாஸ், அதுதான் இப்போ ஜிஎஸ் சினிமாஸ் அப்படிங்கிறது Soorakudi to Kollywood and Hollywood, அது ஒரு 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 பயணம். சூரக்குடி அப்படின்னா என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரியணும். சூரக்குடி அப்படிங்கிறது சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்துல ஒரு பெரிய மனுஷன் இருந்தார். சாதி மதம் எந்த வித்தியாசமும் இல்லாம நியாயம்னா நியாயம், நல்லதுன்னா நல்லது அப்படிப்பட்ட ஒரு மனுஷனா இருந்தார். அவரு ரொம்ப பெரிய மனுஷர். அவரை எல்லாருமே போற்றி வந்து புகழ்ந்துட்டு இருந்தாங்க. ஆனா அவர் வந்து தன்னை பெரிய மனுஷனா கற்பனை பண்ணிக்கிறதே இல்லை. ரோடு போடுற கிராமத்துக்கு வந்து ரோடு போடுறதுக்கு நிலம் இல்லைன்னா என்னோட சொந்த நிலத்தை நீங்க எடுத்துட்டு அதில் ரோடு போட்டு கொடுங்க, மக்கள் பஸ்ல போயிட்டு வரட்டும்னு சொல்லக்கூடிய ஒரு எளிய மனிதராக இருந்தார். அவர் பேர் வந்து அந்த ஊர்ல எல்லாரும், அவர் ஒரு கம்யூனிஸ்ட்காரர், அவரை சிவப்பு சட்டைக்காரர், சிவப்பு துண்டுக்காரர், அவர் எல்லாருமே ஜிஎஸ்ன்னு கூப்பிடுவாங்க. அந்த ஜிஎஸ் சினிமாஸ் தான், ஜிஎஸ் தான் இங்க ஜிஎஸ் சினிமாவா இன்னைக்கு வந்திருக்கு. இந்த ஜிஎஸ் குடும்பத்துல வந்து மொத்தம் 5 பேர் பிள்ளைங்க வந்து 3 ஆண்கள் 2 பெண்கள். அந்த 5 பேருமே இந்த நிகழ்வுக்காக இன்னைக்கு சென்னைக்கு வந்திருக்காங்க. எங்க மதுரையில, விருதுநகர்ல, காளையார் கோயில்ல, சிவகங்கையில் இருந்தாலும் எல்லாரும், அண்ட் அட்லாண்டா யூஎஸ்ஏல இருந்தாலும் எல்லாரும் இன்னைக்கு இந்த நிகழ்வுக்காக இங்க வந்திருக்காங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா cinema நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி ஒரு மிகப்பெரிய கொண்டாட்டம். இந்த படத்துல பார்த்த ஒரு குடும்பம் மாதிரி ஒரு ஒரு குடும்ப நிகழ்வா இதை நான் வந்து பாக்குறதுனால நான் எனக்கு அந்த ஒரு நிகழ்ச்சியோட அதை சொல்ல முடியுது. இதுல எல்லாருமே வந்து cinema மேல காதலோட பல பல திறமைகளோடு இருக்கக்கூடியவர்கள் 5 பேர்கள். அந்த 3 ஆண்கள்ல ஒருத்தர் லெனின். அவர் கம்யூனிஸ்ட்காரர், அவருடைய மகனுக்கு வைத்த பெயர் லெனின். ஸோ அவருக்கு வந்து நிறைய திறமைகள், ஆடல், நடிப்பு அப்படிலாம் திறமைகள் உண்டு. அப்போ அவர் இருக்கிறாரு. அவர் இப்படி ஒரு படம் தயாரிக்கணும், தயாரிப்பு துறையில வரணும்னு முடிவு பண்றாரு. அப்படி இந்த படம் வந்து தயாரிக்கிறதுக்காக mathimaran வராங்க. பொதுவாக என்கிட்ட நிறைய பேர், நான் சினிமாவுக்கு வந்து 20 வருடத்துக்கு மேல ஆச்சு, நிறைய சான்ஸ் கேட்குறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அண்ணா நடிக்கணும், அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆகணும்னு சான்ஸ் கேட்பாங்க. தம்பி எந்த ஊர்ல இருக்கேன்னு கேட்டால் வேலூர்ல இருக்கேன், திண்டிவனத்துல இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி தம்பி, நல்லதா வாய்ப்பு வந்தா நான் சொல்றேன் அப்படின்னு நான் சொல்லுவேன். அப்புறம் ஒரு வாரம் அல்லது 10 நாள் கழிச்சு அவங்க ஃபோன் பண்ணுவாங்க, அண்ணா எனக்கு சான்ஸ் ரெடியா, நான் புறப்பட்டு வரலாமா அப்படின்னு கேட்பாங்க. ஸோ இப்பேற்பட்ட, அதாவது ஊர்ல இருந்தே சான்ஸ் கிடைச்சாதான் வருவேன் அப்படின்னு சொல்றவங்களுக்கு மத்தியில ஒருத்தர் ரொம்ப வித்தியாசமா இருந்தாரு. அவர் குடும்பத்தோட யூஎஸ்ல அட்லாண்டால செட்டில் ஆயிட்டாரு. அங்கதான் குடும்பம் இருக்காங்க, பிள்ளைகள் இருக்காங்க, மனைவி இருக்காங்க. ஆனா தமிழ் சினிமால ஒரே ஒரு சின்ன கேரக்டர் ஓரமா நின்று ஒரு 2 டைலாக் பேசுற கேரக்டர் கிடைச்சா கூட அங்கிருந்து ஒரு ஃபிளைட் பிடிச்சி ஃபிளைட் டிக்கெட் எடுத்து ஓடி வந்துருவாரு இங்க. அப்படி எத்தனையோ படத்துல நடிக்கிறதுக்காக இங்க அவர் வந்து ஓடி வந்திருக்காரு. ஃபிளைட் பிடிச்சு பறந்து இன்னைக்கு வேற பறந்துட்டே இருக்காரு. அவர் வேற யாருமே இல்லை, அவர் தான் நீங்க முதல்ல இந்த மேடையில பார்த்த நவீன் சீதாராமன் நடிகர். இந்த ஜிஎஸ் பிரதர்ல அவர் தான் வந்து மூத்தவர். இந்த ஜிஎஸ் பிரதர்ல அவர் மூத்தவர். ஸோ அவர் நீங்க உங்களுக்கு தெரியும், பிளாக் பேந்தர் 1, 2ல கேஸ்டிங் டைரக்டரா ஒர்க் பண்ணியிருக்காரு. சாட்விக் போர்ட்மேன் கூட ஒர்க் பண்ணியிருக்காரு, டாம் குரூஸ் கூட ஒர்க் பண்ணியிருக்காரு, ஹாலிவுட் படங்கள்லையும் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. சூரக்குடி 2 கோலிவுட்டுங்கிறது சென்னை, ஹாலிவுட் அவர் ஹாலிவுட்ல இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு, நடிச்சிட்டு இருக்காரு அவர் நிறைய பெரிய பெரிய ஆட்கள். இன்னொருத்தர், அவருக்கு என்ன மாதிரியே ரொம்ப கவிதை எழுத வரும், நல்லா வந்து சூப்பரா கவிதை எழுதுவார். கல்லூரி நாட்கள்லயே வந்து காலேஜில் அவர் வந்து கவிஞராக வந்து சக நண்பர்கள் தோழிகள் மத்தியில் அறியப்பட்டவர். அவருக்கு பாடலாசிரியர் ஆகணும்னு ஆசை. ஆனா அவர் சென்னை ஹைகோர்ட்ல லாயரா ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது அப்படியே வாழ்க்கை போயிட்டு இருக்கும்போது இப்போ இந்த படம், அவர் இந்த படத்திற்கு முன்னாடியே 2, 3 4, 5 படங்கள்ல பாடல் எழுதிட்டாரு. இந்த படத்துல வந்து கார்த்திக் ராஜா அவர்களை சீனானுடைய மைந்தன் கார்த்திராஜ் அவர்களை சரி இந்த படத்துல பாட்டு எழுதியிருக்காரு. முதல்ல நீங்க பார்த்த அந்த குடும்ப பாட்டு அவர் எழுதுனதுதான். அவர் பேர் வந்து பாலா சீதாராமன். அவர் இந்த ஜிஎஸ் பிரதர்ஸ்ல அவர் நடுவில் இருக்கக்கூடியவர். ஸோ இந்த ஜிஎஸ் பிரதர்ஸ் வந்து திருப்பதி பிரதர்ஸ் மாதிரி, சூர்யா பிரதர்ஸ் மாதிரி, இங்க இருக்கிற கார்த்திக் ராஜா அண்ட் யுவன் சங்கர் ராஜா, ராஜா பிரதர்ஸ் மாதிரி ஒரு மிகப்பெரிய இடத்துக்கு வந்து சினிமாவில் வரணும். அதுக்கு திரைத்துறையில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் மற்றும் இங்கே இருக்கக்கூடிய மீடியா நண்பர்கள் எல்லாரும் ஆதரவளித்து அவங்கள பெரிய இடத்துக்கு கொண்டு வரணும். அதுதான் இந்த மேடையில நான் வந்து இந்த அறிமுக விழாவில் இந்த வரவேற்பு சொல்ல நினைச்சது. மேடையில் இருக்கும் திரைக்கலைஞர்கள் எல்லாருடைய பேரையும் என்னால் பெரியவர்கள் பேரை சொல்ல முடியல, எல்லாரையும் தெரியும். முருகானந்த அண்ணா, சுரேஷ் காமாட்சி அண்ணா, கார்த்திக் ராஜா சார், ராஜன் சார் அண்ட் ஞானகரவேல் நண்பர் சக பாடலாசிரியர் எஸ் ஆர் பிரபாகரன் சார், எல்லாரையும் நான் வரவேற்கிறேன். இந்த வாய்ப்பளித்த ஜிஎஸ் பிரதர்ஸ்க்கு வந்து என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அது கூடவே இந்த படத்தை பாப்பின் ஸ்டுடியோஸ் வந்து ரிலீஸ் பண்றாங்க. அவங்களும் சினிமாவோடு நேரடியாக தொடர்புடைய ஒரு குடும்பம் தான். அவங்களும் சினிமா பண்ணையிலேருந்து இதே மாதிரி சினிமா காதலோட இந்த படத்தை வெளியிடுறாங்க. பாப்பின் ஸ்டுடியோஸ் நண்பர்கள் அனைவரையும், குடும்பத்தினர் அனைவரையும் நான் மீண்டும் வரவேற்று இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி மகிழ்கிறேன். நன்றி.